D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Cinema தயாரிப்பாளரும் நடிகருமான பிரபாத் admk தகவல் தொழில்நுட்ப பிரிவு virudhunagar மண்டல பொருளாளராக இருக்கிறார். நரிக்குடி எக்ஸ் யூனியன் சேர்மனான இவர் கல்விமடையில் உள்ள தனது வீட்டில் கைத்துப்பாக்கியால் மேல் நோக்கி சுட்ட வழக்கில் சிக்கியிருக்கிறார். இதன் பின்னணியில் admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நரிக்குடி மேற்கு ஒன்றிய செயலாளராக சந்திரன் என்பவரை நியமித்ததால் எழுந்த உட்கட்சி பூசலும் மாநில அளவிலான அரசியல் மோதலும் இருக்கிறது. துப்பாக்கியால் சுட்டது ஏன் என்று பிரபாத்திடம் நாம் கேட்டபோது, நான் மட்டும் துப்பாக்கியை எடுக்கலைன்னா என்னை கொன்னிருப்பாங்க, ஆயுதங்களோடு சந்திரனும் அவரோட ஆட்களும் என்னை வீட்டுக்கே வந்து தாக்குனாங்க, குடும்பத்துல உள்ளவங்க என் கண் முன்னால அடி வாங்குறதை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியும், என்கிட்ட லைசன்ஸ் துப்பாக்கி இருந்துச்சு, அதான் மேல் நோக்கி சுட்டுட்டேன், சந்திரனும் எல்லாரும் ஓடிட்டாங்க என்றார் பதை பதைப்புடன். ஒரே கட்சியினருடைய மோதல் ஏற்பட்டது ஏன்? ஓரம் கட்டப்படும் rajendra balaji எனும் தலைப்பில் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு Nakkheeran இதழில் எடப்பாடி பழனிசாமிக்கும் ராஜேந்திர பாலாஜிக்கும் இடையில் விரிசல் ஏற்பட்டிருப்பது குறித்து செய்தி வெளியிட்டிருந்தோம். கட்சி தலைமையின் மீதான அந்த மனக்கசப்புதான் நிர்வாகிகளுக்கு இடையே இங்கு வெடித்திருக்கிறது. நரிக்குடி ஒன்றியத்தைச் சேர்ந்த பிரபாத், பூமிநாதன் போன்றவர்கள் virudhunagar மேற்கு மாவட்ட admk செயலாளர் கே டி ராஜேந்திர பாலாஜியின் தீவிர விசுவாசிகள். பூமிநாதன் ஒன்றிய பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு அந்த இடத்திற்கு சந்திரன் நியமனம் செய்யப்பட்டார். ஒன்றிய கழகம் நரிக்குடி admk வாட்ஸ்அப் குழுவில் இவ்விருவரும் காரசாரமாக கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட நிலையில் தேவையில்லாமல் rajendra balaji குறித்து சந்திரன் அவதூறாக பதிவிட்டார். உடனே பிரபாத் குறுக்கிட்டு சந்திரனுக்கு பதிலடி கொடுத்து இதனைத் தொடர்ந்து நள்ளிரவில் பிரபாத்தை கைபேசியில் சந்திரன் தொடர்பு கொண்டபோது வார்த்தைகள் தடித்திருக்கின்றன. அதனால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் காலையில் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு பிரபாத் குடும்பத்தினரை சந்திரன் கும்பல் தாக்கியது. தற்காப்புக்காக உரிமம் பெற்ற கைத்துப்பாக்கியால் பிரபாத் சுட்டாலும் அவர் மீது ஆ முக்குளம் காவல் நிலையத்தில் பதிவாகியுள்ளது. சந்திரன் தலைமறைவாகிவிட்ட நிலையில் பிரபாத் அளித்த புகாரின் பேரில் அதிமுகவைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்திரனுடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்த நிலையில் அந்த பகுதியின் கிளை செயலாளர் ஒருவரிடம் பேசினோம். இங்கே நரிக்குடி ஒன்றியத்துல ஓடிட்டு இருக்கிற பிரச்சனையே வேற. இது அமைச்சர் தங்கம் தென்னரசுவோட திரிசூலி தொகுதி. தொடர்ந்து மூணு தடவை அவர் தான் எம்எல்ஏ. அவரோட லெவலுக்கு அதிமுகவில் இங்க சரியான வேட்பாளர் இல்லை. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முமுக கூட்டணி வேட்பாளரை நிற்க வச்சாங்க.
அறுபதாயிரத்துக்கும் மேல வாக்கு வித்தியாசத்துல தங்கம் தென்னரசு ஜெயிச்சாரு. கட்சிக்கு அசிங்கமா போச்சு. அதனால வர எலெக்ஷன்ல சாத்தூர் எக்ஸ் எம்எல்ஏ ராஜவர்மனை நிக்க வைக்கிற மாதிரி ஐடியா தலைமைக்கு இருக்கு. ராஜேந்திர பாலாஜிக்கும் ராஜவர்மனுக்கும் ஆகாது. கட்சியில ஓபிஎஸ் சசிகலாவை சேர்த்து கட்சியை பலப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க பக்கம் rajendra balaji இருக்காரு. அதனால எடப்பாடியாருக்கும் ராஜேந்திர பாலாஜிக்கும் இப்ப வரைக்கும் டேர்ம் சரியில்லை. அமமுக கட்சிக்கு போய் ரெட்டையில வேட்பாளரை எதிர்த்து நின்று தோற்றவர் தான் ராஜவர்மன். அப்ப இபிஎஸ்ஸையும் ஓபிஎஸ்ஸையும் மேடையில அந்த கிளி கிழிச்சாரு. திரும்பவும் கட்சியில சேர்ந்த அவருக்கு ராஜேந்திர பாலாஜியை வெறுப்பேத்துறதுக்காகவே அம்மா பேரவை இணை செயலாளர் பொறுப்பை கொடுத்திருக்காங்க. நறுக்குடி ஒன்றியத்துல பூமிநாதனை தூக்கிட்டு ராஜவர்மன் ஆளு சந்திரனை ஒன்றிய செயலாளர் ஆக்கியிருக்காங்க. சந்திரன் எப்பேற்பட்ட தில்லாலங்கடின்னு ஊருக்கே தெரியும். மணல் கடத்தல இருந்து போலீஸ் ஸ்டேஷன் மிரட்டல் வரைக்கும் அத்தனையும் அவர் கத்துப்படி. ஒன்றிய செயலாளர் பொறுப்பில் இருந்துகிட்டு வீட்டுக்கே போய் கட்சிக்காரனை வெட்டுறதுக்கு ஆளை திரட்டிக்கிட்டு அருவாளை தூக்கிட்டு போற அளவுக்கு ரவுடித்தனம் பண்ற ஆளுகெல்லாம் பொறுப்பை கொடுத்தா கட்சி உருப்படுமா? கொடுமைங்க. தலைமையை நிர்வாகிகளை ரெண்டு கோஷ்டியா பிரிச்சுட்டு மோத விட்டு வேடிக்கை பார்க்குது. rajendra balaji மேல இருக்கிற விசுவாசம்தான் பிரபாத்தை துப்பாக்கி தூக்க வச்சிருக்குங்கிறாரு. இதய நோய்க்காக சில மாதங்களுக்கு முன் சிகிச்சை எடுத்திருந்த பிரபாத் தானே சுட்டாலும் துப்பாக்கி சத்தம் கேட்டதும் மயங்கி விழுந்திருக்கிறார். காரியப்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கிருந்த rajendra balaji விசுவாசிகளிடம் பத்து வருடங்கள் அமைச்சராக இருந்திருக்கிறார். பதினைந்து வருடங்களாக மாவட்ட செயலாளராக இருந்து வருகிறார். அவரால் கட்சி வளர்ந்ததா இந்த மாவட்டத்தின் ஏழு தொகுதிகளில் ஒரு தொகுதியில் மட்டுமே admk வெற்றி பெற முடிந்தது. உள்ளாட்சி அமைப்புகள் பெரும்பாலும் திமுக வசமே உள்ளன. தன்னுடைய மேற்கு மாவட்டத்துக்கு போட்டியாக virudhunagar கிழக்கு மாவட்ட admk வளர்ந்துவிடக் கூடாதென்று ஆதரவாளர்களை தூண்டிவிட்டு கழகம் ஏற்படுத்துகிறார். ராஜவர்மன் ஒருகாலும் திருச்சுழி தொகுதி எம்எல்ஏ ஆகிவிடக் கூடாது என்று திட்டமிட்டு செயல்படுகிறார் என rajendra balaji மீதான விமர்சனங்களை முன்வைத்தோம். ஜோக் அடிக்காதீங்க. நீங்க கடைசியா சொன்ன விஷயத்துல முதல்ல வரோம். திருச்சுழி தொகுதியில தங்கம் தென்னரசோட போட்டி போட்டு ராஜவர்மன் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகிருவாராக்கும். கனவுல கூட இது நடக்காது. ஏன்னா தங்கம் தென்னரசு எங்களுக்கு ஆகாதவராக இருந்தாலும் அவரை குறைச்சு மதிப்பிட முடியாது. திருச்சுழி தொகுதியை அந்த அளவுக்கு வச்சிருக்காரு. கிழக்கு மாவட்டம் எங்க வளருது, நாங்க எங்க தடுக்கிறோம், எங்க கட்சியில முழுக்க முழுக்க ஜாதி அரசியல் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கோஷ்டியில் இருக்கிறவங்க எடப்பாடியார் மண்டையை எப்படி கழுவுறாங்க தெரியுமா? தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் தான் மெஜாரிட்டி. திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், பா குமார், விஜயபாஸ்கர், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பான்னு நம்ம கட்சியில எல்லா மாவட்ட செயலாளர்களும் முக்குலத்தோர் தான். சசிகலாவும் ஓபிஎஸ்ஸையும் நீங்க வேணாம்னு சொன்னதால டிடிவி வேற தனி கட்சியை வச்சிருக்கிறதுனால உங்களை எங்க ஆளுங்க ரொம்ப பேரு ஜாதி ரீதியா கவுண்டரா தான் பாக்குறாங்க. நிலைமை இப்படி இருக்கும்போது virudhunagar மேற்கு மாவட்டத்துல விஸ்வகர்மாங்கிற சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த rajendra balaji மாவட்ட செயலாளராக இருக்காரு. எங்காளுங்க முக்குலத்தேவர், அவர் எப்படி ஒத்துக்க போவாங்க?
எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல பெண் வாக்காளர்கள் கிட்ட ரெட்டை இலைக்கு மவுஸ் இருந்த காலத்துல ராஜேந்திர பாலாஜியை ஏத்துக்கிட்டோம். இப்ப அவரு தலைமையே எதிர்க்கிற ஆளுமையா வளர்ந்துட்டாரு. அவரை எல்லாம் தட்டி வச்சாதான் கட்சி சரியா இருக்குன்னு பேசிக்கிறாங்க. எடப்பாடியாரும் அவங்க பேச்சை நம்பி கட்சி விசுவாசம் இல்லாத ராஜவர்மன் மாதிரி ஆளுகளுக்கு பொறுப்பு கொடுத்திருக்காரு. இப்ப கூட விஜயோட தவெக கட்சி, பாஜக கட்சி எல்லாம் ராஜேந்திர பாலாஜியோட அரசியல் நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்கம் வந்தா நல்லா இருக்குமேன்னு தூது விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அடிப்படையில நான் எம்ஜிஆர் ரசிகன், நான் மாவட்ட செயலாளர் ஆனது, எம்எல்ஏ ஆனது, மந்திரி ஆனது எல்லாமே அம்மா போட்ட பிச்சை. எனக்கு என்ன வந்தாலும் வரட்டும், admk கட்சி தான் என்னோட உசுருன்னு சொல்லிட்டு இருக்காரு. நூத்துக்கு நூறு rajendra balaji பண்ற அரசியல் சரின்னு சொல்ல முடியாது. அவர்கிட்டயும் குற்றம் குறைகள் இல்லாம இல்லை. கட்சியே வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற அளவுக்கு எங்க கட்சியில எங்களுக்கு தெரிஞ்ச யாருமே இல்லை என்று மூச்சு விடாமல் rajendra balaji புராணம் பாடினார்கள். தென் மாவட்ட முக்குலத்தோர் வாக்குகளை மட்டுமே நம்பியிருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி?
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.